வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். கருப்பு கவுனிஅரிசி மிகச்சிறப்பான ஒரு பாரம்பரியமான அரிசி. கருப்பு கவுனிஅரிசியில் ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆப்பம் நல்ல ஒரு பர்பிள் கலரில் அட்ராக்டிவாக, அதே நேரம் ஓரம் நல்ல மொறு மொறுன்னு நடுவில் சாஃப்டாக அருமையான ஒரு ஆப்பம் இந்த கவுனிஅரிசிஆப்பம். இது கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுனால குழந்தைங்களும் ஆர்வமாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் கருப்பு கவுனிஅரிசி 2 கப்பு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 200 ml டம்ளரில் தான் மெஷர்மெண்ட்டாக எடுத்துருக்கிறேன். இதுக்கு நாம் 2 கப்பு கருப்பு கவுனிஅரிசி, 1 கப்பு இட்லி அரிசி அல்லது புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். அதையும் அந்த கருப்பு கவுனி அரிசியோடையே போட்டுக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு அதோடு சேர்த்துக்குவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த துவரம்பருப்பு ஒரு மொறுமொறுப்பு கொடுக்கும், கிறிஸ்பினஸ் கொடுக்கும். 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து இதை நல்லா 6-7 தடவை நல்லா வாஷ் பண்ணிடணும். இப்போ நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா 1 இன்ச்சு அதுக்கு மேலே தண்ணி வர்ற மாதிரி இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். இது நல்லா ஊறணும். 6 மணி நேரம் இப்போ ஊறிடுச்சு. இப்போது இந்த ஊறின தண்ணி வச்சு தான் நாம் அரைக்க போகிறோம். இந்த தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்கும். அதனால் நாம் இந்த தண்ணியை எடுத்து இதையே யூஸ் பண்ணி நாம் இந்த மாவை அரைச்சிக்கலாம். இப்போது இந்த தண்ணியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். இதை இப்போ அரிசியை கிரைண்டர்லேயோ அல்லது மிக்சிலேயோ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த ஊற வச்ச அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அரிசியை நாம் அந்த ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணி நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து அதை முழுமையாக நாம் யூஸ் பண்ணிடணும். சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் நெரு நெருன்னு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அரைப்படணும். இன்னும் நைஸாக அரைப்படணும். இப்போது நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இதை நாம் இப்போ இந்த மாவை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு 6 மணி நேரம் புளிக்க வைக்கணும். ரொம்ப நேரம் புளிக்க வைக்க வேண்டாம், இது சட்டுன்னு புளிச்சிரும். அதனால் ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சா போதும். இப்போது இது 6 மணி நேரம் புளிக்க வச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நாம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ இது கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் ஆப்பம் ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மீடியமாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல். இப்போது இதோட சுகர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சுகர் இதோட சுவையை கொஞ்சம் கூட்டும், கொஞ்சம் மொறுமொறுப்பும் கலரும் கொடுக்கும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நாம் ஆப்பம் சுட வேண்டியதுதாங்க. ஆப்பம் மாவு நமக்கு ரெடி ஆயிருச்சு. நாம் இதில் பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்கலை, ஈஸ்ட்டு பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. இப்போ நாம் ஆப்பம் ஊற்றலாம். ஆப்பக்கடாய் நம்ம காய வச்சிட்டோம். இப்போ 2 கரண்டி மாவு எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா அப்படி சுற்றி விடணும். நல்லா ஓரம்லாம் நல்லா அப்படியே சுற்றி விட்டுட்டா ஓரம்லாம் தின்னாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் மொத்துன்னு இட்லி மாதிரி இருக்கும். இப்போ நாம் இதை மூடி வச்சு ஒரு மீடியம் ஹீட்டில் இதை வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் ஆகும். மீடியம் ஹீட்டில் இது நல்லா வேக வச்சுட்டா தான் நமக்கு அந்த ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னும் நடுவில் ஒட்டாமல் சாஃப்டாக தொட்டால் கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை நாம் வெளியில் எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நமக்கு கருப்பு கவுனிஅரிசிஆப்பம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் ஓரங்கள், நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா வேக விட்டு எடுக்கணும். இந்த ஆப்பம் வேகிறதுக்கு நம்ம யூஸ்வல் அரிசி ஆப்பத்தை விட 2 பங்கு 3 பங்கு நேரம் எடுக்கும். அதனால் பொறுமையாக இதை வேக வச்சு எடுக்கணும். இன்றைக்கி நாங்கள் இந்த கருப்பு கவுனிஅரிசி ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் பாலும் பீட்ரூட் குருமாவும் பண்ணியிருந்தோம். இந்த கருப்பு கவுனிஅரிசி ஆப்பத்துக்கு குருமா, தேங்காய் பால், சால்னா, கடலைக்கறி அல்லது உங்களுக்கு விருப்பமான சைட் டிஷ் எதுனாலும் அதோட பரிமாறலாம். இந்த ஆப்பத்துக்கு நடுவில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இந்த கருப்பு கவுனிஅரிசிஆப்பம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் இந்த ஆப்பத்துக்கு என்ன சைட் டிஷ் பண்ணினீங்கன்றதையும் இந்த கமெண்ட்டில் கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.